இந்த அண்ணாமலை, அப்புறம் அவன் யார், அவன் சீமா, நம்மால் ஒருத்தர் இருக்கிறாரு பாரு, நம்மால் இன்னொருத்தர் யார் அவரு, துள்ளாத மனமும் துள்ளும்.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
ஒரு ஓட்டை அப்படி சாத்தான் எங்களை எதிர்க்கிறான் அவன்லாம் எப்படி இருக்கிறான்? திமுகவை எதிர்த்தா நாசமா போவான். நான் ஜோசியம் சொல்றேன்.
காலங்காத்தால வந்து சேர்ந்த ஒரு சாவுகிறாய்.
டேய் படுவா, சத்தங்கத்தம் போட்டா உரிச்சு போடுவேன்.
இப்போ அண்ணா திமுக எடுத்துக்க எப்படி இருக்குது? முதல்ல அவங்க அப்பா செத்தார் எம்ஜிஆர். அப்பா செத்தப்போ ரெட்டையில ஊர் மேலே போயிடுச்சு.
பாத்தியாடி என்ன திமிரா பேசிட்டு போறான்னு.
இன்னொரு கட்சி என்ன கட்சி? நம்ம கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா? இப்போ குரங்கு எங்கன்னா தாவுதா பார்த்துக்கிறீங்களா?
நான் தான் கேட்கல. இவ விஷயத்துல எப்பவுமே கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும் போல் இருக்கு. நல்ல பாம்பு இவ்வளவு ஒண்ணு.
குரங்கெல்லாம் இப்போ முன்ன மாதிரி தாவறது இல்லை. ஏன்னா அதுங்களை விட வேகமாக தாவற ஒரே ஆள் ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் தான்.
நக்கல்யா அவனுக்கு.
அதுங்களே இப்போ வெக்கப்பட்டுடுச்சு, நம்மளை விட பயங்கரமாக தாவறவன்.
செருப்பு பிஞ்சு போன நக்கல.
அப்புறம் வேற எந்த கட்சிக்குது? பிஜேபி. அது சொல்லவே வேணாம். இப்போ 4 எம்எல்ஏ தூக்குறதுக்கு 4 பேர் வேணும்.
ஏன் ஓனர் செத்துட்டானா?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
அண்ணாமலை சவுக்கில் அடிச்சுக்கிறாரு, அதில் அடிச்சுக்கிறாரு. அவன் லண்டனுக்கு போய் வந்த உடனே மெண்டல் ஆயிட்டான்.
என்ன பேச்சு பேசுற நீ? அப்படித்தான் அந்த டுபாக்கூர் அங்க போய் சொல்லி வச்சிருக்கான்.
லண்டனுக்கு போனான்ல, அங்கே போய் மெண்டல் ஆகி இங்கே வந்திருக்கிறான்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா? எது எதெல்லாம் விற்காத சாமானோ ரோட்ல கடை போட்டு விற்பான் இல்லை சார், அதை சொன்ன நீ எதையாவது புரிஞ்சுன்னு என்ன சிக்கல்ல மாட்டி வைக்காத.
ஹாய்.
இவர்தான் என்ன 3 மாசத்துல ஹீரோயின் ஆக்குறேன்னு சொல்லிருக்காரு.
3 மாசம் வேணா ஆக்குவான்.
எது எதெல்லாம் விற்காத கிடக்குது இல்லை, அதெல்லாம் எடுத்து விற்கிறது தான் பிஜேபிக்கு வேலை.
சார் வாங்க சார், விலை 100 ரூபா சார், 100 ரூபா, 100 ரூபா சார், 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா.
எவனை கேளு வாரிசு. நாங்கள் என்னடா மன்னர் ஆட்சி நடத்துவோம். அவன் ஒருத்தன் தானே இப்போ எங்கே இருக்கிறான் அவன்? இந்த மன்னர் ஆட்சின்னு சொன்னானே, லாட்ரிக்கு பிறந்தவன், டைரக்டா லாட்ரி பெத்த புள்ள அவன்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
இந்த 2 வருஷத்துல எத்தையும் கட்சி போயிட்டான் பத்தியா? 10 வருஷம் நான் போராடி ஜெயிக்க வச்ச முதலமைச்சர். அம்போன்னு தூக்கி 2.5 மாசம் உள்ள வச்சார். 2.5 மாசம் 64 நாள் உள்ள இருந்தேன். அங்கே கோச்சிங் நான் போயிட்டேன்.
அவரே கோச்சிட்டு போறாரு. தொழில பொறுமை தானே அவசியம்.
என் வீடு இது, என் சொத்து இது, எங்கள் தாத்தன் சம்பாரிச்சு வச்ச சொத்து திமுக.
இல்ல.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
அதான் நான் சொன்ன ஒரு மேடையில், இதை விட என்ன கேவலப்படுத்து. இந்த மேடையிலேருந்து இப்போ அண்ணன் ராமகிருஷ்ணன் எட்டி கீழே உதக்கிட்டுமே மானம் போச்சுன்னு பயப்படுவேன்.
ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, எனக்கு மான ரோஸ் எதுவுமே கிடையாது. நான் எங்கேயாவது குடிச்சிட்டு கிடப்பேன்.
கருப்பு சிவப்பு துண்டு அழுக்காவாம தான் பார்த்துட்டு மறுபடியும் ஏறி வந்துடுவேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இந்த கட்சி தான் எனக்கு கவசம், இந்த கட்சி தான் எனக்கு உயிர். இந்த கட்சியில் நான் என்ன அனுபவிச்சேன்?
ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ?
ஏது அனுபவிச்சேன்? ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கட்சியால் மக்கள் வாழறாங்களா, அது போதும்டா எனக்கு சுகம்.
கேக்குறேன்டா, கேக்குறேன்.
டிகிரி படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அற்புதமான மாப்பிள்ளை, மாமா திமுகவில் இருக்கிறாரு, அதுவே எனக்கு சந்தோஷம். ரெண்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டான்.
ஐயோ ஐயோ.
நான் சீமாங்கட்சியில் இருக்கிறேன்னு சொன்னா பொண்ணை தந்த வீட்டில் விட்டுருப்பான்.
என்னை விட அதிகமா சம்பாதிக்கங்கிற திமிரா உனக்கு? என்ன உன்னைய வச்சுக்கிறேன், என்ன வச்சுக்கிறேன். இவனை
ஒரு மாவீரன் 18 பேரை இட்டுக்கிட்டு காட்டுக்கு போகிறான்.
முன்னொரு காலத்துல ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு வேட்டையாடுறதுன்னா உயிர்.
ஒரு மாவீரன் 18 பேரை இட்டுக்கிட்டு காட்டுக்கு போய்
பல உயிர்களை வேட்டையாடி இருக்கான்.
எங்கள் அண்ணன் பிரபாகரன் நான் பேசினிருந்தா இவன் அங்கே போனானா, அவர் கேட்டாராம், மான் கறி சாப்பிட்றீங்களா, ஆமை கறி சாப்பிட்றீங்களா? போடா தூமை, உனக்கு எந்த கறியும் இல்லை. அவரு எந்த பக்கம் எந்த குண்டு விழுதுன்னு துடிச்சிட்டு இருக்கான்.
நான் சொல்லல, நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாம செய்யறது மட்டமான தொழில்னு யாரா சொன்னா?
மவனை நீ அவர் இல்லைன்னு நினச்சின்னு ஏதோ பேசுற, தப்பி தவறி எங்கன்னா இருந்தாரு.
கவலைப்படாதீங்க, டைம் வரட்டும், அந்த லூசு பயலுக்கு ஒரு முடிவு எடுப்பேன்.
ஆமா ஆமா, இந்த தடவை விடவே விடாதடா.
உனக்கு எதுல சுடுவாரோ தெரியாது. ஆமா, ஒரு மாவீரனை இப்படி கொச்சப்படுத்துற ஒருத்தன் ஊர்ல இருக்கலாமாங்க?
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான்.
ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சீமான் நாண்டிப்பட்டிக்கு வந்தால் இங்கே இருக்கின்ற என் தாய்மார்கள்
பேசு பேசா வெட்டே மீன வாசற மாதிரி வருஷமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா.
எதையோ ஒன்று கொண்டு அவரை அடித்தார்கள் என்று தொலைக்காட்சியில் நான் பார்த்தால் நான் பேசியதில் சந்தோஷப்படுவேன்.
கண்டவெல்லாம் தொப்பி போட ஆரம்பிச்சிட்டான். ஆகவேதான் நாங்க தொப்பி போட்டு இதுதான்டா உண்மையான திமுகன்னு சொல்ல வந்திருக்கோம். What bro, என்ன ப்ரோ? ஜீவாவை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், மாப்போசியை பார்த்தோம், இவ்வளவு பேரை பார்த்து நாங்க கோத்தா. இப்போ
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா
நாங்க கோத்தா. இப்போ அணில் குஞ்சு, ஆமை, ஆட்டுக்குட்டி.
ஆஹா,
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
எடுத்த உடனே முதல்ல விஜயகாந்த் மாதிரி எம்எல்ஏ வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அப்புறம் முதலமைச்சரார்ல, நேரா முதலமைச்சர் தான்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க. இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
கொய்யால கொய்யா ஐயா என்ன காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
கொய்யா கொய்யால.
அதுவும் வித்தியாசமா கூவுறான். இதெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிறாரு. அந்த வார்த்தையே எங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாட்டுல இருந்து கப்பி அடிச்சது.
வணக்கம், வணக்கம்.
இரும்பு திரை பாட்டுல எழுதியிருப்பார், நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும்.
இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
அந்த வரியை எடுத்து என் நெஞ்சில் குடியிருக்கு. நான் இன்னைக்கு கேட்கிறேன், குடியிருக்கிறவன் எப்ப வேணாலும் காலி வந்துட்டு போயிருவேன்.
போயம்ல பண்ணி
ஜோசப் விஜய் அவர்களே, கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கணிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமா முயற்சி எடுத்தேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
என்னுடைய அருமை தம்பி எங்க நின்னாலும் 26ல எங்க நின்னாலும் அவர் எதிர்த்து நிக்க நான் தயாரா இருக்கிறேன்.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கணிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
அவர் தயாரான்னு கேட்டுங்க. கட்சியில ஆரம்பிக்க மாட்டேன். பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பா அவங்க சார்பா நிப்பேன். இல்ல சுயேட்சா நின்னு
ஏன் புடுங்க வேணாம், வாங்கடா.
நின்னு
திமுக தான் முதன்மை எதிரி சொல்லிட்டாரு, அவங்க கூட போய் சேர்த்தீங்களா?
அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.